அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு இலக்கண பகுதிகளிலிருந்து வீடியோ பதிவு பாட்டு வருவோம். இந்த தலைப்பு 6ல் பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம். இதில் பார்த்தீங்கன்னா சந்திப்பிழையை நீக்குதல், அதே மாதிரி ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல். இந்த தலைப்பெல்லாம் சேர்த்து தான் பிழை திருத்தத்தில் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து 2023 TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளில் சிலதை பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம், அதாவது அவசர கொடுக்கைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஸ்பீட் பண்ணிட்டோம்னா தான் தப்பு பண்ணிடுவோம். அந்த ஆன்சர் பண்ணுறப்ப கொஞ்சம் பொறுமை காத்து பண்ணால் இந்த சந்திப்பிழையெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதெல்லாம் வந்து புக் பேக்கில் ஒவ்வொரு பகுதியாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று முதல் பார்த்திங்கன்னா பகுதி ஆ இலக்கியம், இதில் ஒரு 10 தலைப்புகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு தலைப்புகளாக ஒரு வரி வினாக்களாக இதை நீங்கள் வந்து நல்லா படிச்சிருந்தீங்கன்னா, நீ படிக்க போகிறீங்களா இருந்தாலும் இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் ஆகிற மாதிரி. நான் இப்போ ஆன்சர் கேட்டால் அங்கேயே பதிலாக நம்ம சொல்லிடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு அந்த கேள்விகள் கேட்கப்படும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று முதல் அந்த வீடியோ பதிவையும் நம்ம பார்த்துட்டே வரலாம். அதாவது இந்த இலக்கணம் பகுதியும் போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கியம் வரும். இடையிடையில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6th பாலிட்டினா ஒரு முக்கியமான லெசனில் ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக அதையும் ரிவிஷனுக்கு பயன்படுத்திங்க. இன்னையிலிருந்து ஒரு 2 6 3 வீடியோ பதிவுகளை கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்டு வரலாம். இதில் பிழை திருத்தம் பற்றி என்னங்கிறத பாருங்கள். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதில் நம்மளுக்கு தெரியும் இப்போ பண்டை தமிழ் நாகரீகம், இதில் கண்டிப்பாக இத்து வரணும். அதே மாதிரி இதுதான் வந்து சந்தி பிழையற்ற வாக்கியம். இதில் பாருங்கள், பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம், இதில் இப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இத்து இல்லை. இதை வச்சு நம்ம பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம், இதான் வந்து சந்தி பிழையற்ற வாக்கியம். பிழை திருத்தம், வலுவு சொற்களை நீக்குதல், வலுவு சொல்லற்ற தொடர் எது? இதில் நீ வந்தேன் என்பது தவறு. நீ வந்தான், நீ வந்தால், இதில் என்ன வரும்? நீ வந்தாய் என்பதுதான் வலுவு சொல்லற்ற தொடராகும். பிழை திருத்தம், பிறமொழி சொற்களை நீக்குதல், பிறமொழி சொல் கலவாத தொடர். அதாவது நாளை பிரதம மந்திரி தமிழகம் வருகிறார், நல்ல பாம்பிற்கு விடம் அதிகம், வானத்தில் பறவை பறந்தது. இதுதான் பிறமொழி சொல் கலவாத தொடராகும். மாலா அலமாரியில் புத்தகத்தை அடுக்கினாள். இதில் பிறமொழி சொற்களை நீக்குதல், கலவாத தொடர் பார்த்தீங்கன்னா வானத்தில் பறவை பறந்தது. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, முதியவருக்கு கொடுக்க சொன்னார். இதெல்லாம் பார்த்தாவே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருவோம் எது வந்து சந்தி பிழையற்ற தொடர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக.
இதில் மரபு பிழையற்றது கூவும் குயில் என்பது சரி. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசகி கொண்டு பார்த்தான், கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான் என்பது சரியான விடை. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். அப்ப நம்ம சொல்றப்பவே ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார் என்பது சரி. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதுல காட்சியை பார் என கேட்டார்னு வரும், எக்கு வரும். வரத்துல ஊருக்கு இச்சு வரும். கதவை திற என்பது சரி. அப்போ காட்சியை பார் கதவை திற என்பது சந்தி பிழையற்ற வாக்கியமாகும். வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. அப்போ வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது என்பது சரியான தொடர். அடுத்தது பாருங்க, முல்லைக்கு தேர்தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி என்பது சரி. இதுல இது இப்போ வர்றது தவறு. அதே மாதிரி பாருங்க, புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத்துணிந்தான் குமண வள்ளல். இதுல புலவரின் சொல்லுக்காக இத்து வருது, தன் தலையையே தர துணிந்தான் குமண வள்ளல் என்பது ஆப்ஷன் பி சரியான விடை. நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். இதுல இப்போ வர்றது நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம் என்பது சரியான தொடர். மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. வாழைக்காய், மாம்பிஞ்சு, கத்தரி பிஞ்சு என்பது மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயராகும். மரபு வலுவை காண்க. இதுல மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், கிளி கீச்சிடும், குயில் கத்தும் என்பது மரபு வலுவாக உள்ளது. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. என்ன ஆகும் இதுல? மயில் அகவும் என்பது சரி, கோழி கூவும், காகம் கத்தும், புறா குளறும் என்பது தவறு. சந்தி பிழையை நீக்குக. உலக பெரும்புகழை பெற்று தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள் என்பது சரி. இப்போ நம்ம அதை ஸ்பீடாக பார்த்துட்டு வரப்ப என்ன பண்ணிடுவோம், ஆப்ஷன் மாற்றிடுவோம். அந்த இப்பு இக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி போடுறது தான் சந்திப்பிழை. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. அதே மாதிரி விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம் என்பது சரி. ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக.
இதுல மேகம் சூழ்ந்து கொண்டது. இதுல என்ன வரணும்? மேகங்கள் சூழ்ந்து கொண்டனன்னு வந்தா சரியா வரும். மேகம் சூழ்ந்து கொண்டது என்பது சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இது மாதிரி கேள்வி, இது நீர் அல்ல நீரன்று அப்படிங்கிறது வரும். இவை பூக்கள் அல்ல என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. மாலையில் சூரியன் மறைந்தது. நானும் அவனும் வந்தேன், மந்தையில் மேய்ப்பார்கள் வந்தார்கள் என்பதெல்லாம் தவறு. மாலையில் சூரியன் மறைந்தது என்பது சரி. அதே மாதிரி பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான் என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பறவைகள் பண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றார்கள், பறக்கின்றது, பறக்கிறார். இதுல பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். நிற்கின்றது, நிற்கின்றன, நிற்கின்றான் என்பதெல்லாம் தவறு. மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர் என்பது சரி. ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர் என்பது சரி. அடுத்தது, சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள் என்பது சரியான விடை. பறவைகள் வந்து தங்கின. இது பறவை வந்து தங்கின, வந்து தங்கியது, வந்து தங்கினார்கள், இதெல்லாம் தவறு. பறவைகள் வந்து தங்கின என்பது சரி. யானை கூட்டம் வந்தது என்பது சரியான விடை. வந்தன, யானை கூட்டம் வந்தார்கள், வந்ததுகள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடுத்தது, மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றது. அப்போ மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள் என்பது சரி. சென்றது, சென்றார்கள், சென்றார் என்பதெல்லாம் தவறான கூற்று. வலுவுச் சொற்களை நீக்கி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அப்போ என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின என்பது சரியான தொடர். மரபு பிழையற்ற தொடரை காண்க. இதுல கோழி கத்த நரி அலற, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி கொக்கரிக்க நரி ஊளையொட்டது என்பது சரி. வலுவு சொல்லற்ற தொடரை அறிக. சிற்பி சிலையை வார்த்தான், செதுக்கினான், செய்தான், வனைந்தான். இதுல சிற்பி சிலையை வார்த்தான் என்பது சரி.
பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள் என்பது சரியான தொடர். பிறமொழி சொல்லற்ற தொடர். இதில் ஆதி அகில் விசும்பு கனல் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடராகும். பிழை திருத்தம், பிறமொழி சொற்களை நீக்குதல். இதில் வானத்தில் பறவை பறந்தது, இது இப்போ நம்ம பார்த்ததுதான். அடுத்த ஒன்று பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றால் மன்னிக்கும் மனம் உள்ளவனே மனிதன். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பிழை திருத்தம், இதில் வலுவு சந்திப்பிழை நீக்குதல், வலுவு, மரபு பிழை, ஒருமைப்பன்மை பிழை இதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு. இதில் நம்ம பண்ணுற ஒரே தப்பு பார்த்திங்கன்னா, ஒரு டக்குன்னு ஈஸியானு தெரிஞ்சுட்டு நம்ம ஆப்ஷனை வந்து ஏவாக இருக்கிறத பியாக மாற்றிடுவோம். அதனால் இக்கா இச்சா அந்த மரபு பிழை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிகிட்டே போயிடலாம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.